ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ஹெல்த்தியான கொத்தமல்லி ரைஸ் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி புதினா ரெண்டுமே வந்து நல்லா வா ஆஞ்சி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான பொருட்கள் வரமிளகாய், இஞ்சி, பூண்டு, தக்காளி, புளி. இப்போ இது எல்லாமே நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலையை வந்து நம்ம வந்து கொத்தமல்லி புதினா அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம வந்து நல்லாவே அதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி பவுல் எடுத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி தக்காளி இஞ்சியுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும். பிள்ளைங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என் பிள்ளைங்களுக்கு வந்து இந்த சாப்பாடுனாவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேவரட். அதனால் கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுமே வந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே வந்து துவையல் மாதிரியுமே இதை வந்து நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாய், இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டு அதுக்கப்புறம் அது மேலே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி எல்லாத்தையுமே வந்து நம்ம கட் பண்ணி நல்லா வந்து பச்சையாகவே நல்லா அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கொ இந்த நம்ம வந்து ஒரு அளவுன்னு இருக்குது, நம்ம இவ்வளோக்கு இவ்வளோ தக்காளி அந்த மாதிரி வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம வெறும் தக்காளி மட்டும்தான் சேர்த்துருக்கோம், வெங்காயம் அதெல்லாம் எதுவுமே சேர்க்க கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எல்லா த இலையுமே வச்சு நம்ம வந்து நல்லா கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து புளி கொஞ்சம் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு நல்லா நிறைய எண்ணெய் ஊற்றி தான் நம்ம தாளிக்க போகிறோம். இது நான் ஒரு ஒன் மந்த்துக்கு கூட பார்த்திங்கன்னா கெட்டு போகாது. நம்ம ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு கைப்படாமல் வந்து நம்ம யூஸ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். நம்ம வச்சிருந்து கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம எங்கேயாவது வெளியில் அவுட்டிங்லாம் போகிற மாதிரி இருந்தால் கூட இந்த மாதிரி துவையெல்லாம் பண்ணி நம்ம தாராளமாக எடுத்துகிட்டு போனால் கூட நம்ம வந்து ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் போயிட்டு வர வரைக்குமே கூட நமக்கு வந்து நல்லா கெட்டு போகாமலே நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஏதாவது சாப்பாடு தோசை இட்லிக்குன்னு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து பட்டு போல் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம எண்ணெய் இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம எண்ணெயிலே வந்து இந்த துவையில வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரல விட போகிறோம். அது வந்து தோய தோய பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் வந்து அப்படியே மேலே வந்து திரி திரியாகவே வந்துடும். அது வந்தால் தான் நம்ம வந்து சட்னி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி இருக்குன்னு அர்த்தம். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கடுகு தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வடகம் இருந்தாலுமே வடகம் போட்டுக்கோங்க. ஏன்னா இப்போ நான் வந்து ஏன் வடகம் போடலைன்னா என் பிள்ளைங்களுக்கு வந்து அந்த வடகம் டேஸ்ட்லாம் வந்து பிடிக்காது. அதனால் வந்து நான் வடகம் போட மாட்டேன். ஏன்னா இப்போ இது வந்து இன்றைக்கி வந்து நான் செய்யறது வந்து ஸ்கூல் லஞ்சு பாக்ஸுக்கு தான் பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் வந்து அந்த துவையெல்லாம் எடுத்து சாதத்துக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். அதனால் நம்ம வந்து வெறும் கடுகு போட்டிருக்கோம். வடகம் பிடிக்கிறவங்க வடகம் போட்டுக்கோங்க. கடுகை விட வடகம் டேஸ்ட் இன்னுமே நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், நல்லாவே சுண்டிடுச்சு. நம்ம அது சுண்ட சுண்ட பார்த்திங்கன்னா அந்த கலரே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒரு இதாகவே ஆகிடும். இன்னும் நல்லெண்ணெய்லாம் ஊற்றி தாளிச்சிங்கன்னா இன்னுமே நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக மட்டும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் வந்து போட்டுக்குவேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்குங்கனால நம்ம வந்து கொஞ்சமாக நெய் போட்டு நம்ம வேணுங்கிற அளவு வீட்டுக்கு கொஞ்சம் துவையல் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை வந்து பிள்ளைங்களுக்கு வந்து சாதமாக வந்து நம்ம கிளறி கொடுக்க போகிறோம். இதுக்கு வந்து சைடிஷாக முட்டை, உருளைக்கிழங்கு பொரியல் எல்லாமே வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான கொத்தமல்லி ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் என்னுடைய சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.